புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். சித்திரமே நில்லடி பகுதி 33 நிறைவு பகுதி தொடர்கிறது. பெட்டியுடன் மாடிப்படிகளில் இறங்கி வந்த சித்திரலேகாவை கண்டதும் பேப்பரும் காபி கோப்பையுமாக இருந்த ஆர்த்தி புருவங்களை உயர்த்தினாள். என்னங்க இது, இவ்வளவு காலையிலே கிளம்பிட்டீங்க? கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டா காலை என்ன நைட் என்ன ஆர்த்தி? வாகீசனை பார்த்தபடி காட்டமாக பதில் சொன்னாள் சித்திரலேகா. அவர் வாயிலிருந்து புறப்படு என்ற வார்த்தை வந்த பின்பு அங்கே தங்கியிருக்க அவள் மனம் ஒப்பவில்லை. எப்போதடா விடியும் என்று காத்திருந்தவள் பெட்டியை தூக்கி கொண்டு கிளம்பிவிட்டாள். வாகீசன் சித்திரலேகாவின் பார்வையை சந்திக்க முடியாமல் தடுமாறினார். பெர்னாண்டோ, காரை எடு, டிரைவருக்கு குரல் கொடுத்தார். நோ thanks, என் வழியில் நான் போய்க்குவேன். உங்க கார் எனக்கு தேவையில்லை. முகத்தில் அடித்ததை போல பேசிய சித்திரலேகாவின் பேச்சில் கோபிநாதனின் புருவங்கள் சுருங்கின. அவர் மனைவியை பார்த்தார். அதற்குள் அகிலேசன் அவசரமாக படிகளில் இறங்கி வர அவரை வாகீசன் பார்வையில் அதட்டினார். அங்கே என்னதான் நடக்கிறது என்று புரியாதவராக ஜெகதீசன் நிமிர்ந்து பார்த்தார். பூஜையை முடித்து விட்டு வந்த அபிராமி சித்திரலேகா சாப்பிடாமல் கிளம்புகிறாளே என்ற தடுத்து பேச வாய் திறந்தாள். வாகீசனின் கண் சம்ஞையால் இந்த மனிதனுக்கு என்னவாகிறது என்று திகைத்து போனாள். பவானி துர்காவின் முகம் பார்த்தாள். துர்காவின் முகத்தில் எந்தவித சலனமும் இல்லை. அவள் ஞானியைப் போல மாமியாரின் அருகே போய் நின்றாள். டென்னிஸ் மட்டையுடன் வந்த மகேஷ் அப்படியே நின்றான். சித்திரலேகா பெட்டியை தூக்கி கொண்டு இறுக்கமான முகத்துடன் நடந்தாள். அவளுக்கு எதிரே வந்த சிவானந்தன், சித்ரா நில்லு என்றான். நான் போகணும். அவன் முகம் பார்க்காமல் அவள் சொன்னாள். ஏய் நில்லடி. அவள் கையில் இருந்த பெட்டியை பிடுங்கினான் சிவானந்தன். சிவா, வாகீசன் சப்தம் போட்டான். நிறுத்துங்க தாத்தா, இவ என் காதலி. என் அப்பா அம்மா தங்கை வருகிறதுக்காக இவளை நிறுத்தி வைத்திருக்கிறது நான் தான். திருவிழா முடிந்ததும் என் காதலை பற்றி அவங்களிடம் பேசலாம்னு இருந்தேன். அதுக்குள்ள இவ அவசரப்பட்டுக்கிட்டு கிளம்புனா எனக்கு கோபம் வராதா? அது புரியாம சத்தம் போடுறீங்களே. What? Gopinathan பேப்பரை தூக்கி கடாசி விட்டு மகனை பார்த்தார். அப்போதுதான் எழுந்து வந்த மேகாவுக்கு மயக்கமே வந்துவிட்டது. வாணி அதை மிக சந்தோஷமாக வேடிக்கை பார்த்தாள். சுரேஷ் பாடம் படிக்கும் நினைவின்றி சித்திரலேகாவை யாராவது தடுத்து நிறுத்த மாட்டார்களா என்ற ஏக்கத்துடன் எல்லோரின் முகத்தையும் மாறி மாறி பார்த்தான். அபி, உன் மகனுக்கு புத்தி பிசகி இருக்கா? நம்ம வீட்டிலே இவனை கட்டிக்கிற முறையில் ஒன்னுக்கு ரெண்டா உன் அண்ணன் மகன்கள் இருக்கிறப்ப யாரோ ஒரு பெண்ணை கட்டி இவளை தான் கட்டிக்குவேன்னு சொல்றானே, இதை ஏன் நீ கேட்க மாட்டியா? கேட்கிறேன்பா, அதுக்கு முதல்ல நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க. சிவா, are you serious? எஸ்மா, இவ சித்திரலேகா, MDS படித்திருக்கா, டென்டல் டாக்டர், ஊர் நாகர்கோவில். எனக்கு இவளை பிடிச்சிருக்கு. கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டா இவளை தான் பண்ணிக்குவேன். நீங்களும் அப்பாவும் என்ன சொல்றீங்க? கோபிநாதன் அபிநயாவிடம் தாழ்ந்த குரலில் பேசினார். ஆர்த்தியும் அதில் இணைந்து கொண்டாள். அவர்கள் பேசி முடித்ததும் நிமிர்ந்தார்கள். எனக்கு அண்ணியை பிடிச்சிருக்குன்னா. ஆர்த்தி எழுந்து வந்து சித்திரலேகாவை கட்டிக்கொண்டாள். எங்களுக்கும் பிடிச்சிருக்கு என்றார் கோபிநாதன். ஆனா இவ அனாதையாச்சே, எங்கே போய் பெண் கேட்பீங்க மாமா? போனா போகுதுன்னு எங்க வீட்டில் பரிதாபப்பட்டு கொஞ்ச நாள் தங்க வச்சோம். அதுக்காக இங்கே பெண் கேட்டு வந்துடாதீங்க. இந்த வீடு அனாதை ஆசிரமம் இல்லை, குரூரமாக சொன்னாள் மேகா. சித்திரலேகாவின் முகம் கன்றிவிட்டது. அவளை அனுதாபத்துடன் பார்த்தாள் அபிநயா. உனக்கு வேண்டியவங்கன்னு யாராவது இருக்காங்களாமா? நாங்க அவங்களிடம் முறைப்படி பெண் கேட்கிறோம் என்று ஆறுதலாக பேசினாள். வேண்டியவங்களா? அவளை பெத்தவரே இங்கேதானே குத்துக்கல்லாக போல நின்னுக்கிட்டு இருக்காரு. துர்காவின் கணீர் என்ற குரலில் அனைவரும் ஆச்சரியத்துடன் திரும்பினார்கள். கையில் ஒரு டைரியுடன் நின்றிருந்த துர்கா அகிலேசனை சுட்டி காட்டினாள். இவர்தான் அவளின் அப்பா. துர்கா! வாகிசன் அலறினார். எனக்கு தெரியுமாமா, உங்க மகனின் வாயை அடைத்ததை போல என் வாயை அடைக்க முடியாது. எப்படி மாமா உங்களால் இதை செய்ய முடிந்தது? இவ என் புருஷனின் ரத்தம் மாமா, இவரோட மகள். இவ கண்ணுக்கு முன்னாலே இவ தகப்பனிருந்தும் இவரை இவ சொந்தம் கொண்டாட முடியாம பண்றீங்களே, இது நியாயமா மாமா? அம்மாடி உன்னை நினைச்சு தானம்மா. ஏன் மாமா, இவர் மேல உண்மையிலேயே எனக்கு அன்பு இருந்தா இவரோட நிறை குறைகளோட இவரை நான் ஏத்துக்கணும் மாமா. அதுதான் உண்மையான அன்பு, பிரியம், காதல். இவர் எனக்கு துரோகம் பண்ணலையே மாமா. சித்ராவின் அம்மா சித்திரலேகாவை தேடி போயிருக்காரே, எங்கே போனான்னு தெரியாம தேடி அலைஞ்சிருக்காரே. அவளை பெத்தவங்க எங்களுக்கும் அப்படி ஒரு மகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். தேடி தேடி ஓய்ஞ்சு போய் உங்களிடம் சொல்லி அழுதப்ப நீங்க தான் அவரை தேற்றி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. இதில் யாருக்கு மாமா இவர் துரோகம் பண்ணினார்? சித்திரகலாவுக்கு இவர் துரோகம் பண்ணலை, எனக்கும் துரோகம் பண்ணலை. பாவம் மாமா இவர். சித்திரலேகாவை அனுப்பிட்டா இவர் நிம்மதியா இருந்துருவாரா? மகளை நினைத்து நினைத்து உயிரை விட்டுருவார் மாமா. துர்கா பேச பேச அகிலேஷன் மனைவியின் தோளை பற்றி உணர்ச்சி பொங்க அவள் முகத்தை பார்த்தார். இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சது துர்கா? இந்த டைரியும் இதில் இருக்கிற இந்த படமும் சொன்னதுதான். துர்கா காட்டிய புகைப்படத்தில் சித்திரகலா சிரித்து கொண்டிருந்தாள். என் மேலே கோபம் வரலையா? இரக்கம்தான் வந்தது. என்னை வெறுத்துருவியா துர்கா? உங்களையும் வெறுக்க மாட்டேன். நான் மூத்த மக சித்திரகலாவையும் வெறுக்க மாட்டேன் துர்கா. அகிலேசன் ஆவேசத்தோடு மனைவியை அணைத்துக் கொண்டார். விம்மலுடன் அவர் மார்பில் முகம் புதைத்தாள் துர்கா. இங்கே என்ன தாண்டா நடக்குது? கோபிநாதனுக்கு மர்மம் தாளவில்லை. காலையிலே தூக்கம் கலைந்து எழுந்து வந்து காப்பியும் பேப்பருமாக உட்கார்ந்தால் அவர் மகன் காதலென்று எங்கிருந்தோ வந்த ஒரு பெண்ணை காட்டுகிறான். அவளையும் ஏற்றுக்கொண்டால் அவள் அனாதை என்று அவருடைய மைத்துனன் மகள் குட்டையை குழப்புகிறாள். அதற்கும் அவருடைய மனைவி இசைந்து போனால் அவருடைய மைத்துனர் மனைவி அவருடைய மைத்துனரை கைகாட்டி இவர்தான் சித்திரலேகாவின் அப்பா என்கிறார். ஒன்றும் தெரியாத சின்ன கண்ணன் போல இருக்கிற என் மச்சானுக்கு ஒன்றுக்கு இரண்டா பெண்டாட்டியலா?
அவர் ஆவென்று வாய் பிளக்காத குறையாக மைத்துனனின் வாயை பார்த்தார். என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை. அகிலேஷன் கோபிநாதனின் முன்னால் கரம் குவித்தார். இவர் எதுக்காக என்னிடம் மன்னிப்பு கேட்கிறாரு? கோபிநாதனுக்கு ஒரு மண்ணும் விளங்கவில்லை. எதை சொன்னால் என்ன, அவர் விவரத்திற்கு வந்தால் போதும் என்ற எண்ணத்துடன் அவர் அகிலேசனை பேசவிட்டார். நான் MSc படிச்சுட்டு இருந்தப்ப BSc முதல் வருஷத்துல சேர்ந்த சித்திரகலாவை பார்த்தேன், காதலித்தேன். அவளும் என்னை காதலித்தாள். நாங்கள் டெல்லிக்கு போய் அங்கிருந்த கோவிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். திரும்பி வந்ததும் எனக்கு படிப்பு முடிஞ்சிருச்சு. அவ படிச்சுட்டு இருந்தா. ஊருக்கு போய் அப்பா அம்மாவிடம் சொல்லி முறைப்படி பெண் கேட்டு வர்றேன்னு சொல்லிட்டு ஏற்காட்டுக்கு கிளம்பி வந்தேன். இங்கே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது. கல்யாணத்தை பத்தி பேச முடியாத சூழ்நிலை. அம்மாவுக்கு உடம்பு சரியானதும் அப்பாவிடம் விவரம் சொல்லி சித்திரகலாவின் போட்டாவை காட்டினேன். அம்மாவிடம் அப்புறமா சொல்லிக்கலாம், நீ முதல்ல போய் அவளை பார்த்து தைரியம் சொல்லிட்டு அவ வீட்டு அட்ரஸை கேட்டுட்டு வான்னு அப்பா அனுப்பி வைச்சாரு. நானும் போனேன். அங்கே அவ இல்லை. அவ ஃப்ரெண்டு சித்திரகலா கன்சீவ் ஆயிருக்கான்னு சொன்னா. அவ எங்கே போனான்னு தெரியாம அவளை பெத்தவங்க வீட்டுக்கு ஓடினேன். அங்கே அப்படி ஒரு மகளே எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எங்கெங்கேயோ தேடிட்டு பித்து பிடித்தவனை போல திரும்பி வந்தேன். கொஞ்ச நாள் கழித்து அப்பா அம்மாவோட வற்புறுத்தலுக்காக துர்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். போக போக துர்காவை காதலிக்க ஆரம்பிச்சேன். என் சித்திரகலா எங்கே போனான்னு தெரியாம நான் இருக்கையில் அவளை போலவே அச்சு வாப்பா என் மக வந்து நின்னா. பார்த்ததும் அப்பாவும் நானும் அவளை அடையாளம் கண்டுக்கிட்டோம். ஆனா அப்பா துர்காவை காரணம் காட்டி என்னை பேச விடாம செய்திட்டாரு. இப்ப துர்கா சொல்லாம இருந்திருந்தாலும் நான் சித்திரலேகா என் மகங்கிறதை சொல்லியிருப்பேன். என் மகளை போல போக விட்டிருக்க மாட்டேன். மாப்பிள்ளை, என் முதல் மனைவி சித்திரகலாவின் வயிற்றில் பிறந்த என் மூத்த மகள் சித்திரலேகா. இவளை உங்க மருமகளா ஏத்துப்பீங்களா? அகிலேசன் பேச பேச சித்திரலேகா கேவி அழுது விட்டாள். அவள் மனதில் சித்திரகலாவின் உருவம் வந்தது. தேடிப்போ மகளே, என்னால் தேட முடியாத உண்மையை நீ தேடிப்போ. இன்னும் என் மனதில் ஓரமாய் அவர் பக்கமும் ஏதேனும் நியாயம் இருக்குமோ என்று தோன்றுகிறது. அப்படி இருக்கிறதா என்று தேடிப்போ. எப்படி அவ்வளவு உறுதியாக சித்திரகலா சொன்னாள்? அவள் வாழ்வை அழித்து விட்டதாக மற்றவர்கள் சுட்டிக்காட்டிய ஒருவனின் பக்கமும் நியாயம் இருக்கக்கூடும் என்று எப்படி அவள் நம்பினாள்? இதுதான் காதல் என்பதா? அம்மா! சித்திரலேகா குமரி அழுதாள். மகளே! அகிலேசனின் கைகள் அவளை நோக்கி நீண்டன. அப்பா வாயார அழைத்தபடி அவர் கைகளுக்குள் புகுந்தாள் சித்திரலேகா. நடந்தவற்றை பார்த்து கொண்டிருந்த மேகா ஸ்தம்பித்து விட்டாள். எப்படி வாணி? அவளுக்கு அப்பாவின் மூத்த மகள் அவள்தாங்கிற விவரம் தெரியும். இருந்தும் எப்படி அனாதை போல இந்த வீட்டில் இருந்தா? போன்னு தாத்தா சொன்னதும் பெட்டியை தூக்கிக்கிட்டு கிளம்பிட்டாளே, எப்படி அவளால் அது முடிஞ்சது? ஆற்று ஆற்று போனவளின் மனதில் இருந்த பகைமை மறந்தோடி விட்டது. அவள் முழுமனதாக சித்திரலேகாவையும் சிவானந்தனின் மீதான அவளது காதலையும் ஏற்றுக்கொண்டாள். சின்னவர் வீட்டிலே பெண்ணெடுத்தா என் வீட்டிலே பெண்ணை கொடுக்கணும் பவானி கண்டிப்பாக சொல்லிவிட்டதில் சிவானந்தனின் திருமணத்துக்கு நாள் குறித்த போதே மகேஷ் ஆர்த்திக்குமான திருமணத்திற்கும் நாள் குறித்து விட்டார்கள். சென்னையில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்று கோலாகலமாக இரண்டு திருமணங்களும் நடந்து முடிந்தன. மகேஷும் ஆர்த்தியும் தேனிலவுக்கு சுவிட்சர்லாந்திற்கு பறக்க சித்திரலேகாவும் மட்டும் தேனிலவு கொண்டாட ஏற்காட்டிற்கு போக வேண்டும் ஆசைப்பட்டாள். அதே ரயில், அதே ஏசி கோச், டிடிஆரும் அதே நம்பராக வாய்த்து விட்டதில் சிவானந்தன் ஆச்சரியப்பட்டு போனான். அவர்களின் டிக்கெட்டுகளை வாங்கி சரிபார்த்து கொடுத்தவரிடம், பொண்ணு எப்படி சித்திரம் போல இல்லை என்று கிசுகிசுத்தான் சிவானந்தன். நான் நினைச்சேன் நீங்க சொல்லிட்டீங்க. பெயரும் சித்திரலேகாவும் யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ? நீண்ட பெருமூச்சு விட்டவரிடம் எனக்கு கொடுத்து வச்சிருக்கு என்றான் சிவானந்தன். அதை சொல்லுங்க, அன்னைக்கும் இதே கோச்சில் ஒன்னாதான் ஜாயின் பண்ணினீங்க, இன்னைக்கும் அப்படித்தான். நீங்க கொடுத்து வைச்சவர் தான். டிடிஆர் இன்னொரு முறை சித்திரலேகாவை பார்த்து வைக்க அவரின் தோளை தட்டி, ஹலோ, இப்ப அவ என் பொண்டாட்டி என்றாள் சிவானந்தன். என்னது? பின்னங்கால் பிடரியில் பட அவர் ஓடிவிட, சரியான ஜொல்லன் என்று பல்லை கடித்தான் அவன். நீங்க மட்டும் என்னவாம்? குறும்பாக சிரித்தாள் சித்திரலேகா. அவன் அவள் முகம் நோக்கி குனிந்தான். அவள் உதடுகளில் அவன் உதடுகள் பதிய முனைந்தபோது கடைசி வினாடியில் அவள் முகம் விலகிச் சிரித்தாள். விலகி எதிர்ச்சீட்டுக்கு தாவியவளின் கைப்பிடித்து நிறுத்தி சித்திரமே நில்லடி என்று பாடினான் சிவானந்தன். அவளும் நின்றாள். அவளது கைகள் அவள் மேனியில் படர ஆரம்பித்த போது ரயில் அவர்களை தாளாட்டுவதைப் போல தடக் தடக் என்று தாளலயத்துடன் ஓடிக்கொண்டிருந்தது. அன்னைக்கு பாடினைய ஒரு பாட்டு, சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் அப்படின்னு, அதை கேட்டப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? எப்படி இருந்துச்சாம்? அந்த பௌர்ணமி நிலவே தரைக்கு இறங்கி வந்து ரயிலில் உட்கார்ந்து பாடியதைப் போல இருந்துச்சு. அசந்து போயிட்டேன் தெரியுமா? ஐ, அசருகிற ஆளைப்பாரு, எல்லாம் நடிப்பு வெளிவேஷம். ஏண்டி சொல்ல மாட்ட? ரயில்ல சித்திரத்தை போல ஒரு பெண்ணை பார்த்துட்டு அவ பின்னாலே சித்திரமே நில்லடின்னு லோ லோன்னு அலைஞ்ச அவது எனக்குத்தானே தெரியும். சித்திரலேகா அவன் பேச்சில் மயங்கி போனவளாக அவன் கழுத்தை வளைத்து அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். அவள் மனதில் காதல் பொங்கியது. நாகர்கோயில் வீட்டை வாடகைக்கு விட்டுரு. ஆகட்டும். அந்த வேலையை ரிசைன் பண்ணிரு. ஆகட்டும். உனக்கு சென்னையிலேயே பெரிய டென்டல் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துட்றேன். பிராக்டிஸ் பண்ணு. ஆகட்டும். இப்போ சமத்தா என் கூட கோஆப்ரேட் பண்ணு. எல்லாவற்றுக்கும் பதில் சொல்வதைப் போல இதற்கும் ஆகட்டும் என்று சொல்லிவிட்டவள் அவன் சொன்னதை தாமதமாக புரிந்து கொண்டு சீ என்று அவன் மார்பில் குத்தினாள். வாழ்க்கையும் சித்திரம் போன்றதுதான். எப்படி வரைந்தாலும் இறுதியில் ஒரு அழகிய சித்திரம் கிடைத்து நிலைத்துவிடும். இத்துடன் சித்திரமே நில்லடி இறுதி பகுதி நிறைவடைகிறது. அடுத்து ஒரு புதிய கதையில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அடுத்து ஒரு சுவாரஸ்யமான கதையை போட போகிறோம். நன்றி. அடுத்த கதையில் பார்க்கலாம்.